ம். ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையிலே மாணவர்கள் சித்தி அடைந்ததன் பின்பு நான் அந்த மாணவர்களினுடைய பாடசாலைகளுக்கு சென்று ஒளிப்பதிவுகளை மேற்கொண்டிருந்தேன். அதிபர்கள் என்னை அழைத்திருந்தார்கள், நான் சென்றிருந்தேன். அந்த வகையிலே இந்த மாணவன் இந்த மாணவன் என்ன பேர் தம்பி உங்களோட?
பவிஸ்.
பவிஸ். அப்பாட பேர்?
கிருஷ்ணகாந்தன்.
கிருஷ்ண கிருஷ்ணகாந்தன் பவிஸ் என்கின்ற ஒரு மாணவன், கிருஷ்ணகாந்தன் பவிஸ்.
காந்தன்.
இவர் வந்து நூற்றி ஐம்பத்தி ஆறு புள்ளிகளை நூற்றி ஐம்பத்தி ஆறு புள்ளிகளை பெற்றிருக்கிறாரு. இந்த காணொலியை நான் மேற்கொள்றதுல விசேட அம்சம் என்னவென்றா, பட்டிருப்பு கல்வி வலயத்தில் உள்ள ச களுவாஞ்சிக்குடி சரஸ்வதி வித்தியாலயம், பட்டிருப்பு கல்வி வலயத்தில் உள்ள களுவாஞ்சிக்குடி பம்மியடி பிள்ளையார் ஆலயம், என்ன பம்மியடி பிள்ளையார் ஆலயத்துக்கு முன்பாக அமைந்துள்ள களுவாஞ்சிக்குடி சரஸ்வதி வித்தியாலயத்தில் இந்த மாணவன் கற்று நூற்றி ஐம்பத்தி ஆறு புள்ளிகளை அவர் பெற்றிருக்கிறாரு. நூற்றி ஐம்பத்தி ஆறு புள்ளிகளை பெற்றிருக்கிறாரு. இது ஒரு சாதனை. அதனாலே இந்த காணொலியை மேற்கொள்கின்றேன். உண்மையாகவே ஒரு விடயத்தை இங்கே சுட்டு நான் சுட்டிக்காட்டி செல்ல வேண்டும். நேற்று இரவு ஒரு கடைக்கு சென்ற போது களுவாஞ்சிக்குடியிலே விஷ்ணு ஆலயம் அமைந்துள்ள அந்த சந்தியிலே உள்ள அந்த கடைக்கு சென்றது சென்று போது ஒருவர் திடீரென ஸ்கூட்டி போப் மோட்டர் மோட்டார் பைக்கை நிப்பாட்டினார். அந்த கடை அடியில் ஒரு பெண்மணி, அவர் காப்புறுதி திணைக்களத்திலே வேலை செய்கின்ற, அவருடைய பெயர் களுவாஞ்சிக்குடியைச் சேர்ந்த ஜாசோ. அவர் உடனே, என்ன ரவி என்ன உங்களை பற்றி இப்போ தான் கதைக்க என்று சொல்லிட்டார். அப்போ என்ன கதைக்க என்று கேட்ட சென்று கேட்டு, என்ன பிள்ளை கதைக்க என்று கேட்டதுக்கு அந்த புள்ள சொன்னது என்னன்னு சொன்னால், நீங்கள் களுவாஞ்சிக்குடி சரஸ்வதி வித்தியாலயத்தில் ஒரு மாணவன் நூற்றி ஐம்பத்தாறு புள்ளிகளை பெற்றிருக்காரு, நீங்கள் அந்த காணொலியை போடவில்லையே என்று கதைக்கிறாங்க, என்னோட உப்பா ஒரு ஆள் கதைக்காரு என்ற விஷயத்தை சொன்னார். ஒரு நல்ல விடயம், யசோவினால் தான் எனக்கு இந்த காணொலியை மேற்கொள்வதற்கு இந்த சந்தர்ப்பம் கிடைத்தது. யசோதான் இந்த தகவலை எனக்கு சொன்னது. இவர் சித்தியடைந்து விட்டார் என்று அருகில் உள்ள பாடசாலை, எனது வீட்டிற்கு அருகில் உள்ள பாடசாலை, எனக்கு நன்று நன்கு தெரிந்த அதிபர், மிக திறமையான அதிபர், என்னை நன்கு புரிந்த அதிபர், அவரும் கூட எனக்கு சொல்லவில்லை. ஆகவே தான் நான் பட்டிருப்பு தேசிய பாடசாலைக்கு சென்றிருந்தேன். அங்கு முப்பத்தி நாலு மாணவர்கள் சித்தியடைந்திருந்தார்கள். பெரிய சாதனை அது. பட்டிருப்பு கல்வி வலயத்தில் அதிகூடிய எண்ணிக்கையான மாணவர்கள். அவர்களுடைய ஒளிப்பதிவையும் அவர்களுடைய ஒளிப்பதிவை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் அந்த பட்டிருப்பு தேசிய பாடசாலைக்கு சென்றிருந்தேன். சென்றவுடன் நான் அதிபரை சந்திக்க சென்றபோது ஜனா ஆசிரியர் அவர்கள் என்னை கண்டவுடன், ரவியன டக்கண்டு உள்ளுக்கு போங்களேன், நீங்கள் ஏன் நிற்கிறீங்க என்று அதிபர் அறைக்குள்ளே போக சொல்லி சொன்னார். நான் அதிபர் அறை அறைக்குள்ளே அறைக்குள்ளே நுழைந்தேன். அந்த நேரத்தில் அதிபருடன் ரவீந்திரமூர்த்தி, எனது அன்புக்குரிய நண்பர் ரவீந்திரமூர்த்தி அவர்கள் ஒரு சிரேஷ்ட உயர்தரவியல் ஆசிரியர், என்னை நன்கு அறிந்தவர், புரிந்தவர், எல்லாம் தெரிந்தவர். அவர் அவருடன் கதைத்து கொண்டிருந்தார். என்றும் நான் எப்போதும் அதிபர்களை சந்திக்கின்ற போது, அதிபர் அல்ல அதிபர்களை சந்திக்கின்ற போது அவர் வந்து செல்வார், என்னோடு ஒத்துழைத்து செல்வார், ப பலவற்றுக்கு ஆதரவு வழங்குவார். ஆனால் அவர் திடீரென எழும்பி சென்று விட்டார். அந்த நேரத்திலே நான் கேட்கின்றேன், ரவீந்திரமூர்த்தி ஏன் போகின்றீர்கள், நான் வந்தவுடனே ஏன் போகின்றீர்கள் என்று கேட்டபோது ரவீந்திரமூர்த்தி என்னை திரும்பி, இல்லை எனக்கு பாடம் என்று சொல்ல, அதிபர் பட்டிருப்பு தேசிய பாடசாலையினுடைய அதிபர் சபேஸ் அவர்கள் என்னிடம் கூறிய விடயம் என்னவென்றால், அவருக்கு பாடம் இருக்க போகிறார் என்று. நானும் அதை ஏற்றுக்கொண்டேன். நேரத்தில் நான் அவருடைய அதிபரிடம் கேட்டபோது அதிபர் ஒரு சிறு துண்டை எடுத்து, மஞ்சள் கலர் தில்லை உள்ள ஒரு சிறு துண்டை எடுத்து அதிலே சித்தியடைந்த மாணவர்கள் முப்பத்தி நான்கு என்றும் நூற்றி தொழு எழுபது புள்ளிகளுக்கு மேல் எத்தனை பேர் என்றும் அதை எழுதி தந்தார். நான் கேட்டேன், பட்டிருப்பு கல்வி வலயத்திலே அதிகூடிய எண்ணிக்கையான மாணவர்களை கொண்ட பாடசாலை உங்களுடைய பாடசாலை பட்டிருப்பு தேசிய பாடசாலை, அந்த வகையிலே நீங்கள் ஒரு பேட்டி தாருங்கள் என்று கேட்டேன். பேட்டி தர முடியாது என்று கேட்டார். கெஞ்சினேன், தர முடியாது என்று சொன்னார். மீண்டும் அவர் சொன்னார், உங்களுக்கு தெரியும் தானே நான் கடும் வேலையில் இருக்கிறேன் என்று. அவர் மேலே மே உண்மையாக வேலையில் தான் இருந்தார். மேசையிலே பல கடிதங்கள் அல்லது அழைப்புதல்கள் என்னையும் பரப்பி கிடந்தன. அப்போது நான் அந்த அதிபரிடம் கேட்டேன், நல்ல அழகாக உங்களுடைய இந்த அலுவலகம் இருக்கின்றது, ஃபைல்கள் எல்லாம் அழகாக அழகாக அடுக்கப்பட்டிருக்கிறது மேலே, இது என்ன ஃபைல்கள் என்று கேட்டபோது அவர் ஆசிரியர்மாருடைய விவரமான ஃபைல்கள் அன்பாக என்னுடன் கதைத்துக் கொண்டிருந்தார். அதிபரும் என்னை அன்பாக அழைத்தார். உள்ளுக்கு நான் சென்றபோது அதிபரும் என்னை, வாங்க ரவி என்ன, வாங்க அண்ணன், வாங்க அண்ணன் இருங்க என்று சொன்னவர். அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனாலும் அவர் அதுக்கு பேட்டிக்கு சம்மதிக்கவில்லை. மீண்டும் சொன்னார், உங்களுக்கு தெரியும் தானே தற்போது உள்ள நிலைப்பாடு, பேட்டி தருவதென்றால் அங்கு அனுமதி எடுக்கணும் இங்கு அனுமதி எடுக்கணும் என்று கூறிய போது நான் சொன்னேன், இது புலமை பரிசு பரீட்சை சம்பந்தமானது தான், வேறு ஒன்றுமல்ல, நீங்கள் தர முடியும் என்று கூறியதுக்கு அவர் அதை தர விரும்பவில்லை என்றாலும் நான் உடனே கூறினேன், நான் கல்வி அமைச்சி உடன் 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 நான் தற்போது கல்வி அமைச்சின் செயலாளருடன் அல்லது அமைச்சருடன் கதைத்து உங்களுக்கு அனுமதியை எடுக்கிறேன் என்று கூறினேன். நான் டெலிஃபோனில் எடுக்கிறேன் என்று கூறிய போது, இல்லை இல்லை நான் தரவில்லை, நீங்கள் விடுங்கள் என்று கூறினார். உண்மையாகவே தரக்கூடாது என்ற நினைப்பில் தான் அவர் இருந்திருந்தார். அது மாற்றுக்கருத்துக்கிடமில்லை. நான் சென்றதோ நமது பிரதேசத்தினுடைய பாடசாலை பட்டிருப்பு தேசிய பாடசாலை அதிகூடிய எண்ணிக்கையான மாணவர்களை புலமை பரிசு பரீட்சையில் சித்தியடைய வைத்த மாணவ பாடசாலை என்பதற்காக நான் அங்கு சென்றிருந்தேன். ஆனால் அவரை அதை நிராகரித்தபடியினால் நான் அதை அந்த காணொலியை மேற்கொள்ளவில்லை. சில அதன் பின்பு எனக்கு வெளிநாடுகளில் இருந்து என்னுடன் தொடர்பு கொண்ட பலர், பட்டிருப்பு தேசிய பாடசாலையை விட்டு விட்டீர்கள், ஏன் உங்களுக்கு கோபமா, ஏன் உங்களுக்கு கோபமா அந்த பாடசாலை என்று பலரும் கேட்டுக்கொண்டு, இல்லை, நான் அங்கு சென்று அந்த பாடசாலையில் சென்று முன்னாள் அதிபர்கள் இருந்தபோது நான் அந்த பாடசாலையிலே கெமிஸ்ட்ரி கற்பித்திருக்கிறேன் கெமிஸ்ட்ரி கற்பித்திருக்கிறேன் ஒரு பேட்சுக்கு அல்ல, மூன்று பேட்சுக்கு கற்பித்து கற்பித்திருக்கிறேன். ஆகவே அந்த வகையில் எனக்கு நன்கு அறிந்த பாடசாலை, நான் ஆர்வமாக சென்ற பாடசாலை. இன்ஜினியர் டெக்னாலஜி கற்பித்திருக்கிறேன். தேர்ட்டின் எஜுகேஷனுக்கு இன்ஜினியர் டெக்னாலஜி நீண்ட நாட்கள் அங்கு கற்பித்திருக்கிறேன். அதே போன்று உயர்தரத்துக்கு கற்பித்திருக்கிறேன். இவ்வாறான ஒரு பாடசாலையை நான் ஆர்வத்துடன் தான் சொன்னேன். அவர்கள் சொல்லுவார், அதை விட்டு விடுவேன். ஏன் நான் அதை சொல்லுகின்றேன் என்றால், நான் திட்டமிட்டு காணொலிகளை ஒளிபரப்பவில்லை என்று எவரும் நினைக்கக்கூடாது. அந்த வகையில் தான் அந்த ஜஸ்ஸு என்னை கண்டு சொன்னது, ரவி என்ன இப்படி கதைக்கிறாங்க என்று, உங்கள் நீங்கள் சரஸ்வதி வித்தியாலயத்தை விட்டுட்டீங்களே என்ற போதுதான் எனக்கு தெரியும் இந்த மாணவன் சித்தி அடைந்திருக்கிறான் என்று. ஆர்கேஎம் கழுதாவளை உடனடியாக எனக்கு தகவல், ஆர்கேஎம் கழுதாவளையிலிருந்து தகவல் வந்தது. ஒருவர் உடனே தொலைபேசி அழைப்பை எடுத்து கூறினார், குருமம்பள்ளி பாடசாலையின் அதிபர் அவருடைய இலக்கத்தை தந்ததே செல்வம் சிவசக்தி களுவாஞ்சி குருமம்பள்ளி சிவசக்தி வித்தியாலயத்தினுடைய அதிபர். நான் அங்கு உடனடியாக செல்லாவிட்டாலும் நான் சென்ற நேரம் குருவம்பள்ளி சிவசக்தி வித்யா குருவம்பள்ளி கனிஷ்ட வித்தியாலயத்துக்கு சென்ற விடயம், அதை செல்வம் தந்தவுடனே நான் அந்த குருமம்பள்ளி கனிஷ்ட வித்தியாலய அதிபருடன் தொடர்பு கொண்டு வாங்கண்ண வாங்கண்ண என்று அவர் கெஞ்சி கூப்பு குறிப்பிட்டார். நான் சென்றதோ நான் நினைக்கிறேன் பாடசாலை கலைந்து விட்டு மாணவர்கள் சென்றபோது தான் நான் சென்றிருந்தேன். அதி ஆசிரியர்கள் எல்லோருமே இருந்தார்கள். நான் சொன்னேன், ஒரு ஐந்து நிமிடம் தாருங்கள் என்றுதான் அந்த காணொலியை ஒளிபரப்பியிருந்தேன். ஆனால் அங்கு நான் சென்றபோது அன்பாக வரவேற்றார்கள். எனக்கு சென்றவுடன் ஒரு ஆசிரியர் சென்று பட்டீஸ் வாழைப்பழமும் வாங்கி கொண்டு வைத்திருந்தார். அவருக்கு அவரால் தர முடியதை ஒன்று அன்பு, மிகவும் அன்பு செலுத்தினார்கள். ஆசிரியர்கள் ஒத்துழைத்தார்கள், அதிபர் ஒத்துழைத்தார். நான் அந்த காணொலியை மேற்கொண்டேன். அதே போன்று ராமகிருஷ்ண வித்தியாலயம் கழுதாவளைக்கு சென்றேன். அங்கும் ஆசிரியர் குழாம் ஒத்துழைத்தது, மாணவர் குழாம் ஒத்துழைத்தது, அதிபர் ஒத்துழைத்தார். நான் அந்த காணொலியை மேற்கொண்டேன். அவை பற்றுப்பு தேசிய பாடசாலையின் அதிபர் விரும்பவில்லை, நான் அந்த காணொலியை மேற்கொள்ளவில்லை. என்றாலும் அன்றைய நாள் பட்டுப்பு தேசிய பாடசாலையிலே நான் சென்று அதிபருடன் சென்று கதைத்துவிட்டு நான் எழும்பி வருகின்ற போது அந்த நாளை நான் வாழ்நாளிலே மறக்க மாட்டேன் என்று கூறினாலும் நான் என்ன நடந்தது என்று அவ்விடத்தில் கூற இவ்விடத்தில் காணொலியில் கூற விரும்புவதில்லை. அது பட்டுப்பு தேசிய பாடசாலை மிக நன்ற நல்ல ஒரு பாடசாலை, பல ஆசிரியர் திறமையான ஆசிரியர்களை கொண்ட பாடசாலை, மிகவும் ஒரு பல சாதனைகளை நிலைநாட்டிய பாடசாலை, நான் தொடர்ச்சியாக நேசிக்கின்ற பாடசாலை என்கின்றால் படினால் நான் அதை அவ்விடத்தில் விட்டுச் செல்கிறேன். அதேபோல் சிறந்த இலங்கை கல்வி நிர்வாக சேவையைச் சேர்ந்த ஒரு அதிபர், இலங்கை கல்வி நிர்வாக எஸ்எல்இஎஸை சேர்ந்த ஒரு அதிபர் சபேஸ், அவர் ஒரு திறமையானவர். யாரிடம் கேட்டாலும் அவர் வந்ததுக்கு பிறகு இந்த பாடசாலை நிமிர்கிறது, நல்லாக கல்வி நடவடிக்கைகள் தொடர்கின்றதை யாரும் சொல்லாமல் இருக்க மாட்டார்கள். ஆனால் என்ன கூறினால் என்றால் ஒரு விடயத்தை இங்கு சொல்லி கூறிவிட்டு அதில் விடைபெறுகிறேன். அதாவது அரசன் இடம் கொடுத்தாலும் ஆண்டி இடம் கொடுப்பதில்லை, அரசன் இடம் கொடுத்தாலும் ஆண்டி இடம் கொடுப்பதில்லை என்கின்றதை அவ்விடம் முடித்துக்கொண்டு இங்கு பார்ப்போம். இந்த சரஸ்வதி வித்தியாலயம் இந்த சரஸ்வதி வித்தியாலயமானது அமையப்பெற்றிருக்கிறது. ஆனால் இந்த பாடசாலை அன்றும் இன்றும் என்கின்ற போது வளர்ச்சியை கண்டு வருகின்றது. மாணவர்கள் பாடசாலைக்கு செல்வதே மிகவும் கஷ்டம். தற்போது உள்ள வெள்ள நெருக்கடியில் எனக்கு நன்கு தெரியும், வெள்ளத்தை வெட்டி எவ்வாறு அகற்ற முடியும் என்பதை பலரும் பல அமை பலர் அதில் பாரிய அளவு முயற்சியை மேற்கொண்டிருந்தார்கள். அந்த வகையில் இந்த பாடசாலையில் உள்ள வெள்ளத்தை எவ்வாறு அகற்ற வேண்டும் என்பதிலும் வெள்ளப்பெருக்குகளை எவ்வாறு அகற்ற வேண்டும் என்பதிலும் பல கான்களை வெட்டி கொண்டு பல வீதிகளிலே கான்கள் வெட்டப்பட்டது. அவ்விடத்தில் அவ்விடத்தில் பல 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 ஒரு சில முரண்பாடுகள் வந்தாலும் மண் மக்களுடைய வெள்ளத்தை வடிந்தோட வைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. அந்த வகையிலே களுவாஞ்சிக்குடியைச் சேர்ந்த முன்னாள் பிரதேச சபையினுடைய உறுப்பினர் மேகசுந்தரம் வினோராஜ் அவர்கள் வினோராஜ் அவர்கள் இந்த பாடசாலையில் உள்ள வெள்ளத்தை எவ்வாறாவது அகற்றிவிட வேண்டும் அகற்ற வேண்டும் என்பதில் கடும் உன்னிப்பாக செயற்பட்டார். வீதிகளை வெட்டினார். அதன் பின்பு அந்த பிரதேசத்திலே உள்ள என்பிபியைச் சேர்ந்த உதயன் அவர்கள் அவர்கள் அவரும் களத்தில் நின்றால் இந்த வெள்ளங்களை வெட்டுவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டார். எவ்வாறு இந்த வெள்ளப்பெருக்குகளை அகற்றுவது என்ப விடயங்களில் நான் இருவரை கண்டேன். ஒருவர் மேகசுந்தரம் வினோராஜ், அடுத்தது வந்து உதயன், அதாவது என்பிபியை சேர்ந்த உதயன் ஆகிய இருவர் நின்றார்கள். ஆகவே இதை மீண்டும் கூறுகிறேன், நான் இது அரசியல் அல்ல, இது நடந்த யதார்த்தபூர்வமான உண்மை. அந்த வகையிலே என்னிடமும் கூறினார் வினோ அண்ணன், க சரஸ்வதி வித்தியாலயத்தில் வெள்ளம் இருக்குது, ஃபைல் எல்லாம் நடிஞ்சு நனைஞ்சு போயிட்டு வெளியில் கீழே வந்து இதாக போயிட்டு நான் அப்படியாவது இந்த இதை வெட்டோணும் என்று சொல்லி. ஆனால் என்னென்னு சொன்னால் அந்த பாடசாலையில் மண்களை போட்டு நிரப்பியிருக்கலாம் ஒழுங்கா முதலே. அதாவது உட்சுவர் இருக்க புறச்சுவர் பூசுவது என்பதை விட உட்சுவரைத்தான் நல்லா பூச வேண்டும். வெள்ளை உடைகளை அணிந்துவிட்டு மாணவர்கள் செல்கின்றார்களே, அந்த நேரத்திலே வெள்ளை உடைகளை அணிந்து மாணவர்கள் செல்கின்ற போது ஆடைகள் எல்லாம் அழுக்காக எவ்வாறு போவது சிறு மாணவர்கள் என்பதை ஒருவருமே யோசிக்கவில்லை. மழை வந்த பின்புதான் அங்குள்ள நிலைமை புரிந்தது. அதை அவ்விடத்தில் விட்டு வைக்கிறேன். அந்த வகையிலே களுவாஞ்சிக்குடி சரஸ்வதி வித்தியாலயம், நான் இதை பற்றி கூறுவதாக இருந்தால் மிகவும் திறமையான ஒரு பாடசாலை, முன்னேறி கொண்டு வருகின்ற பாடசாலை. நானும் அங்கு சென்று கணித பாடம், ஓஎல்லுக்கு கணித பாடம் கற்பித்து, இலவசமாக கற்பித்து, வெள்ளிக்கிழமைகளில் நான் லீவு நாள் காலையில் ஒன்பது மணிக்கு சென்று மதியம் பன்னெண்டு மணி வரை நான் அங்கு கணித பாடம் கற்பித்திருக்கின்றேன். உயர் ஓயல் வகுப்புக்கு தற்போது உள்ள ஓயல் வகுப்புக்கு கற்பித்திருக்கிறேன். உண்மையாகவே அங்கு தற்போது ஓயல் எடுக்கின்ற அந்த வகுப்பிலே, இந்த வருடம் ஓயல் எடுக்கின்ற வகுப்பிலே மிகவும் திறமையான மாணவர்கள் அங்கு இருக்கின்றார்கள். ஒரு நல்ல ஒரு நல்லதொரு பெருமையை பெறக்கூடிய மாணவர்கள் இருக்கிறார்கள். ஒன்பது ஏ பெறக்கூடிய ஒரு மாணவியும் இருக்கிறார் என்கின்ற விடயத்தை நான் இவ்விடத்தில் கூறுவதோடு அங்கு ஐவர் அல்லது நால்வர் திறமையான சித்திகளை பெறக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள். அநேகமானவர் சித்தி அடையக்கூடிய மாணவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே இந்த வகுப்பிலே பின்னடைவு ஏற்படுமானால் அதற்கு முழு பொறுப்பும் அதிபரும் கற்பிக்கும் ஆசிரியரும், அதை விட ஆசிரியர்களும், அதே போன்று ஆசிரியரும். அதே போன்று ஒரு முக்கியமான விடயம் என்னென்று சொன்னால், பட்டிருப்பு தேசிய பாடசாலையை நான் ஒரு அதாவது களுவாஞ்சிக்குடி சரஸ்வதி வித்தியாலயத்திலே களுவாஞ்சிக்குடி சரஸ்வதி வித்தியாலயத்திலே நான் சென்றபோது களுவாஞ்சிக்குடி சரஸ்வதி வித்தியாலயத்தில் நான் இவ்வளவு நேரம் கூறினேன் அந்த விடயங்கள், அதாவது நான் அங்கு சென்றது, கற்பித்தது எல்லா விடயத்தையும். அந்த களுவாஞ்சிக்குடி சரஸ்வதி வித்தியாலயத்திலே பார்க்கின்ற போது அங்கு ஒரு நாள் நான் செல்கின்றேன். அந்த நாள் சனி ஞாயிற்றுக்கிழமையிலே ஒரு ஆசிரியை வந்து, இரு ஆசிரியைகள் வந்து அந்த மாணவர்களை கொண்டு அந்த சுற்றுச்சூழலை சுத்திகரித்து கொண்டு, அதாவது துப்புரவாக்கி கொண்டிருந்தார்கள். அது உண்மையாகவே ஒரு வரவேற்கத்தக்க விடயம். ஆர்வமான ஆசிரியர்கள் பலர் அங்கு இருக்கிறார்கள் என்கின்ற விடயத்தை நான் சொல்கின்றேன். அதே போன்று சரஸ்வதி சிலை ஒன்றை அமைத்து அந்த சரஸ்வதி விலைக்கு பூசை செய்வதில் ஒரு கழுதாவளையைச் சேர்ந்த ஆசிரியர் உப உபாதிபர் ஒருவரும் செயற்பட்டு வருவதும் அங்கே எனது மனதை கவர்ந்திருந்த விடயம். ஆகவே இவ்வாறான ஒரு பெருமதியான ஒரு பாடசாலை, நல்ல பாடசாலை, பல ஆர்வமான ஆசிரியர்களை கொண்ட பாடசாலை, அதாவது பிரைமரி வகுப்புகள் உள்ளே உள்ள மிகவும் திறமையாக இயங்குகின்ற ஒரு பாடசாலை. அந்த வகையிலே இந்த மாணவன் ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசு பரீட்சையிலே நூற்றி ஐம்பத்தாறு புள்ளிகளை பெற்று சித்தி அடைந்திருக்கின்றார் என்கின்றார். அது ஒரு முக்கியமான விடயம். அந்த வகையிலே இந்த மாணவன், உங்களுடைய பேர் என்னன்னு சொன்னீங்க?
பவிஸ்.
பவீஸ். அப்பாட பேர் என்னன்னு சொன்னீங்க?
கிருஷ்ணாந்தன்.
கிருஷ்ணகாந்தன் பவீஸ். நூற்றி ஐம்பத்தாறு புள்ளிகள் என்கின்ற போது சரஸ்வதி வித்தியாலயத்திலே நூற்றி ஐம்பத்தாறு புள்ளிகள் என்கின்ற போது பாரிய சாதனை. இவருக்கு கற்பித்த ஆசிரியரும் ஒரு திறமையான ஒரு ஆசிரியர். மற்ற ஆசிரியர்களை யார் என்று கேட்டு பார்ப்போம். நான் அறிந்தவரை சத்தியன் கற்பித்திருக்கிறார். சத்தியன் ஆசிரியர் அவர்கள் அவர் ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசு பரீட்சைக்கு மாணவர்களை தயார் செய்வதில் கற்பிப்பதில் மிகவும் ஒரு திறமையான ஒருவர் சதி சத்தியன் சார். அந்த வகையிலே அவர்களுக்கும் வாழ்த்து அவருக்கும் வாழ்த்து கூறியவனாக, பாடசாலையின் அதிபருக்கும் வாழ்த்து கூறியவனாக, ஏனைய ஆசிரியர்களுக்கும் வாழ்த்து கூறியவனாக, பட்டிருப்பு வலய கல்வி பணிப்பாளர் ஸ்ரீதரன் அவர்களுக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்தவனாக, தம்பி நீங்கள் உங்களுக்கு எத்தனை புள்ளி புள்ளிகள்?
நூற்றி ஐம்பத்தாறு.
நூற்றி ஐம்பத்தாறு புள்ளிகளை இவர் பெற்றிருக்கிறாரு. ஆனால் இவர் இதில் துன்பக்கதை சோகக்கதை நிறைந்த ஒரு குடும்பம் இது. பாப்பம், உங்களுடைய கணவர்?
அவர் விட்டு போயிட்டார் தம்பி. ரெண்டு வயதாக முதல் விட்டுட்டு போயிட்டார்.
ஆ மகனுக்கு ரெண்டு வயது ஆகிறதுக்கு இடையிலேயே அவர் உங்களை விட்டு பிரிஞ்சு விட்டார். அதுக்கு பிறகு இந்த மாணவனை ஃபுல்லாக கற்பித்ததே நீங்கள் அந்த மாணவனை ஃபுல்லாக கற்பித்திருக்கிறீங்க.
நான் தான்.
இந்த மகனை மகனை கற்பித்திருக்கீங்க. உங்களோட அம்மா இருக்கிறாவோ அப்பா இருக்கிறாவ என்ன? அப்பா வந்து அழகுதுர ஆர்டிஸ்ட்னு சொல்கிறேன், ஒரு பிரபலியமான ஒரு ஆர்டிஸ்ட், அழகுதுர ஆர்டிஸ்ட்டு மகள் தான் நீங்கள். அப்போ அழகுதுர ஆர்டிஸ்ட்டை பேரன் தான் இவர். இவரோட பா ப கல்வியில் தான் நீங்கள் மிகவும் கவனம் செலுத்தியிருக்கிறீங்க. அப்போ நீங்கள் இவ இவ கணவர் பிரிந்து சென்றதுக்கு பிறகு ரெண்டு வருஷத்து வயதுக்கு இடையில் பிரிஞ்சது பிறகு இந்த வேறு நீங்கள் எப்படி நீங்கள் பராமரிச்சீங்க?
அவர் உழைச்சி வாரதையும் வச்சு நான் போய் உழைச்சி தான் பா பாதுகாத்து வந்து படிப்பிச்சு செஞ்சு வந்தேன். இப்போ எனக்கு வருத்தம் வந்தது கூட வேலைக்கு போகல. நான் நான் கொச்சி கா காரைக்குள்ளே
நீங்கள் என்ன உழைக்கிற உழைச்ச நீங்கள்? ஆ, கொச்சிக்காய் காலைக்குள்ளே போய் கொச்சி காஞ்சி நீங்கள்.
ஓ கொச்சி காஞ்சேன். நான் புல்லு பிடுங்குறேன், வெங்காயம் வளர்க்குறேன், நாட்டு வெங்காயம் வளர்க்குறேன், நாட்டுறேன்.
ஆ, புல்லு பிடுங்குற
அது ஓ இப்போ நான் இப்போ ஏழு வருஷமாக வேலைக்கு போகல.
நாட்டு அந்த வேலை செய்து வந்த நீங்கள்.
வருத்தம்
அதாவது கொச்சி காஞ்சினாங்க, வெங்காயம் நாட்டின நீங்கள், புல்லு பிடுங்கின நீங்கள் போய் இப்போ ஏழு வருஷமாக போகிறல.
ஏழு வருஷமாக போகல.
ஏனது?
எனக்கு வருத்தம், ப்ரெஷர் வருத்தம்.
ஆ, பிரசவத்தில் போகிறல. இப்போ எப்படி செய்கிறீங்க?
ஓ
வேறு பராமரிக்கிறீங்க?
இப்போ அவர் கொண்டு வராங்க வந்து இப்போ அந்த அசுவசம காசு தராங்க ஏழாயிரத்தி ஐநூறுரூவா.
ம் ம்
அவருக்கு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வருது
அருகு
எனக்கு
பிள்ளைக்கு.
ஆ
அப்புறம் அவருக்கு மூவாயிரம் ரூபா தராங்க அந்த வயது அந்த காசு.
காசு.
ஓ அப்புறம் இருநூற்றி ஐம்பது ரூபா எனக்கு தராங்க.
ஆ, அதில் வச்சு தான் நீங்கள் செயற்படுத்தி வாரீங்க என்ன?
அதை வச்சு தான் நாங்கள் தான் வாரோம்.
ஆகவே நீங்கள் அதாவது எதிர்காலத்தில் உங்களோட இலட்சியம் என்ன?
பொறியியலாளர் ஆகிறது.
எதிர்காலத்தில் நீங்கள் ஒரு பொறியியலாளராக ஒரு இன்ஜினியராக வரணும்னு யோசிக்கிறீங்க. இன்ஜினியரிங்கில் பல பிரிவு இருக்குது. என்ன பொறியியலாளராக வர யோசிக்கிறீங்க? அதாவது ஒரு கட்டடம் கட்டுற பொறியியலாளரா, அல்லது அந்த கரண்ட் லைன் கொடுக்குற பொறியியலாளரா, அல்லது மிஷினெல்லாம் கழட்டி போட்டுற பொறியியலாளரா, அல்லது வாகனத்தெல்லாம் கழட்டி போட்டுற பொறியியலாளரா, ஒரு கம்ப்யூட்டரில் கழட்டி போட்டுற பொறியியலாளரா, என்ன என்ன பொறியியலாளராக வர விருப்பம்?
கம்ப்யூட்டர் கழட்டி போட்டுறது.
ஓ, கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் கழட்டி போட்டுற, அதாவது ஐடி தொடர்பான சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் தொடர்பான ஒரு பொறியியலாளராக வரணும் என்று தான் யோசிக்கிறீங்க. ஏன் அதை யோசிக்கிறீங்க அப்படி? ஏன் அது விருப்பம்?
இப்பயும் அப்படி தான் அதில் கலட்டி பூட்டி தான் வேலை செய்யுது.
எதை?
இந்த எல்லாத்தையும் தான் விளையாட்டு சாமான் எல்லாத்தையும் கலட்டி பூட்டுவேன்.
என்ன விளையாட்டு ஆண்டாலும் முடியை கழட்டி போட்டு அது பிள்ளைகள் போட்டுறேன்.
ஆ, கழட்டி போட்டால் அதை வந்து பூட்டுறதுல இப்போ ஆர்வமாக இருக்கார் என்ன? கழட்டி போட்டால் ஆர்வமாக. உங்களோட பாடசாலையில் உங்களுக்கு கற்பித்த ஆசிரியர் யார்?
சத்யன் சார் இப்போ கொஞ்ச நாளைக்கு முதல் தான் வந்தார், போன வருஷம். அதுக்கு முதல் செட்டிபாளையம் இதில் இருக்கிற ஒரு டீச்சர், குறுக்கமடம் அவர் சொந்த இடம் செட்டிபாளையத்தில் இருக்கிற உதயகுமார் சுதாஜினி என்ற ஒரு டீச்சர்.
அதை படி அழகாக கேள்றாரு வந்து குருக்கள் மடம் அவரோட சொந்த ஊர் இருக்கிறது வந்து செட்டிபாளையம். அவரோட பேர் வந்து
உதயகுமார் சுதாஜினி.
உதயகுமார் சுபாஜினி என்கின்ற ஒரு டீச்சரும் படிப்பிச்சிருக்கா. அவனே அதால் தான் நீங்கள் இதை படிப்பிச்சிருக்கீங்க படிச்சிருக்கீங்க.
ஓ
நீங்கள் வெளியில் கிளாஸுக்கு போகலையா?
நான்
டீச்சர்
ஆர்ட்ட போனீங்க?
மகேஷ் டீச்சர்.
ஓ, மகேஷ் டீச்சர்கிட்ட கிளாஸுக்கு போயிருக்கீங்க. அப்போ மகேஷ் உங்களோட வீட்டுக்கிட்ட நீ மகேஷ் டீச்சர்ன்னு சொன்னால் நம்மளோட நிகேஷ், அந்த
ஓ
ஆ ஓ
கொலசிப் பற்று தேசிய பாடசாலையில் அதிகூடிய புள்ளி எடுத்த மாணவன் நிகேஷருடைய அம்மம்மா அங்கேயும் கற்பிட்டிருக்கீங்க என்ன? ஆகவே நீங்கள் அந்த கொலசிப்பை படிக்கக்குள்ள நீங்கள் எதிர்கொண்ட சவால்கள் என்ன? சவால் உங்களுக்குள்ள நீங்கள் வந்து இப்போ அந்த ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசு படிச்சதுக்கு உங்களோட பள்ளியில் ஸ்கூலில் படிச்சிருக்கிறீங்க.
ஓ
எனக்குள்ள நீங்கள் எதிர்கொண்ட சவால் என்ன? என்ன பிரச்சனைகள் எதிர்கொண்டீங்க?
நடந்து போய் நடந்து வார.
ஓ, நடந்து போய் நடந்து வாரன்ற ஒரு முதலாவது இது பிரச்சனை. அடுத்தது
சாப்பாடு
மற்ற சாப்பாடு பிரச்சனை.
ஓ, சாப்பாடு ஏன் பிரச்சனை? கொண்டு வரல.
கொண்டு போகிற நல்ல நல்ல கடையில்.
ஒழுங்கான இது
ஆ, ஒழுங்கான சாப்பாடு இல்லை. அப்போ உணவு பிரச்சனை இருந்தது. போய் கொண்டு போய் போய் வர்றதுக்குரிய பை இது பைசிக்கிள் ஓடுவீங்களா?
ஓ ஓ
துவிச்சக்கர வண்டி ஓடுவீங்களா? ஓட பழகிட்டீங்க என்ன? ஆனால் பைசிக்கிள் இல்லை, பைசிக்கிள் இல்லை. ரைட், துவிச்சக்கர வண்டி இல்லை, ஆனால் ஓடி பழகுவீங்க என்ன? ஓடி பழகிட்டீங்க. ரைட், வேறு என்ன சவால்?
அது ரெண்டும் தான்.
அது ரெண்டு தான் வேணும். என்ன? உணவு பிரச்சனையும் பைசிக்கிள் பிரச்சனையும். உடைகள் எல்லாம் ஆடைகள் எல்லாம் இருக்கா?
ஓ
உடுப்பெல்லாம்
அது ஒரு கஷ்டம்தான்.
அது அதெல்லாம் கஷ்டமா? ரைட். நீங்கள் என்ன உதவிகள் யார்கிட்டையும் இருந்து எதிர்பார்க்குறீங்க?
படிப்புக்கு உதவி.
படிப்புக்கு ஆ படிப்புக்கு உதவி செய்யணும் என்று.
உதவி.
ஆகவே இந்த மாணவனுடைய எண்ணக்கரு இந்த சிறு வயதிலே ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சை சித்தியடைந்த உடனேயே படிப்பிற்கு உதவ வேண்டும் என்று இவர் எதிர்பார்க்கின்றார். அவை அந்த வகையிலே இந்த உதவிகளை வழங்க விரும்பிய விரும்புமானவர்கள் என்னுடன் தொடர்பு கொள்ளலாம். நான் அதை உங்களுக்கு நேரடியாகவே இவர்கள் வீட்டுக்கு அழைத்துச் சென்று இந்த உதவிகளை அவரிடம் கையளிக்க என்னால் முடியும். ஆகவே இதுதான் ஒரு மிக முக்கியமான விடயம். இன்னும் ஒரு விடயத்தை நான் இந்த சரஸ்வதி வித்தியாலயம் பற்றி சொல்லித்தானாக வேண்டும். இந்த களுவாஞ்சிக்குடி சரஸ்வதி வித்தியாலயத்திலே அதிகம் கற்கின்ற மாணவர்கள் இந்த பாடசாலைக்கு அருகில் உள்ளவர்களும் சூரியபுரம் கிராமத்தைச் சேர்ந்த மீனவர்களினுடைய பிள்ளைகளும், அதே போன்று இங்கே இங்கே கற்பிக்கின்ற கற்கின்ற மாணவர்கள் எல்லாம் வறுமை கோட்டின் கீழ் உள்ள மாணவர்கள், அதாவது அதிகமாக அந்த கூலி தொழில் செய்பவர்களினுடைய பிள்ளைகள் என்று கூறலாம். ஆகவே மிகவும் ஒரு கஷ்டம் நிலையில் உள்ள மாணவர்கள். ஆனாலும் அந்த பாடசாலையினுடைய வளர்ச்சி, களுவாஞ்சிக்குடி சரஸ்வதி வித்தியாலயனுடைய வளர்ச்சி சம்பந்தமாக என்னிடம் பல தடவை ஒருவர் உரையாடி இருந்தார். அவர்தான் உருத்திரன் என்ஜினியர், அதாவது களுவாஞ்சிக்குடியைச் சேர்ந்த பொறியியலாளர் உருத்திரன். அவர் தற்போது ஆஸ்திரேலியாவிலே வாழ்கின்றார். அவருடைய மனைவி ஸ்ரீசாந்தினி உருத்திரன் காரைதீவைச் சேர்ந்தவர். அவர்கள் இருவரும் தொடர்ச்சியாக அந்த பாடசாலையினுடைய வளர்ச்சியிலே அதிபருடன் தொடர்பு கொண்ட பல வேலைத்திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று லண்டனிலே உள்ள ஒரு அமைப்பு, அதாவது லண்டன் களுவாஞ்சிக்குடி நலம்புரி அமைப்பும் அதற்கு உதவிகளை செய்திருக்கின்றது என்கின்ற விடயத்தையும் நான் இவ்விடத்தை சுட்டிக்காட்ட வேண்டும். அதே போன்று அங்குள்ள பெற்றோர் ஆசிரியர் சங்கங்களும் மிகவும் திறமையாக செயற்படுகின்றது. அதே போன்று பட்டிருப்பு வலய கல்வி பணிப்பாளரின் அதிகூடிய சவ கவனத்தை இந்த பாடசாலையில் நீங்கள் செலுத்த வேண்டும் என்கின்ற விடயத்தை நான் ஏற்கனவே பட்டிருப்பு வலய கல்வி பணிப்பாளர் திரு ஸ்ரீ ஸ்ரீதரன் அவர்களிடமும் ஸ்ரீ அவர்களிடமும் நான் தெரிவித்திருந்தேன். அந்த வகையில் இன்னும் ஒரு விடயம், இந்த பாடசாலையிலே ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களின் எண்ணிக்கை நான்கு, பாடசாலையில் இருந்த வகுப்பில் இருந்த மாணவர்களின் எண்ணிக்கை நான்கு, சித்தியடைந்த மாணவன் ஒன்று. ஆகவே நான்கு பேரில் ஒருவர் நூற்றி ஐம்பத்தி ஆறு புள்ளிகளை பெற்றிருக்கிறார் என்றால் இது ஒரு பாரிய வெற்றி. ஆகவே இந்த வெற்றியை ஈட்டிக் கொடுத்த கல்லூரியினுடைய அதிபர், அவருக்கு கற்பித்த ஆசிரியர்கள், அதே போன்று பட்டிருப்பு வலயக்கல்வி பணிமனை வலயக்கல்வி பணிப்பாளர் மற்றும் இதற்கு உதவி அனைவரும், அதே போன்று த தாய் தந்தை தாய், அதே போன்று அவருடைய அம்மம்மா அம்மப்பா அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்தவனாக இந்த காணொளியை மேற்கொள்வதற்கு விசேட காரணமாக இருந்த களுவாஞ்சிக்குடியைச் சேர்ந்த ஜசோ அவர்களுக்கும் நன்றி தெரிவித்தவனாக விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.